பொதுவாக ஒவ்வொருடைய ஜாதக ரீதியாக வாழ்வியல் ஆயுள் காலகம் என்பது 120 வருஷம். பொதுவாக 100 வருஷங்கிறது நடைமுறையில் இருக்கக்கூடியது. அதை தாண்டியும் ஒரு சிலர் தான் இருக்க முடிகிறது. இப்படி 100 ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு தனி மனிதனுக்கு கோல்சார் ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள் எத்தனை முறைகள் சுற்றுகின்றன, அந்த சுற்றுகின்ற முறைகளுக்கு ஏற்ப அவருடைய பலன்கள் மாறுபடுகின்றன என்பதுதான் உண்மை. சனி 3 தடை சுத்துகிறது, அப்ப 90 ஆண்டுகள் ஆகிறது. குரு 8 முறையை சுற்றுகிறது, 96 ஆண்டுகள் ஆகிறது. ராகு 6 தடவை சுற்றுகிறது, 108 ஆண்டுகள் ஆகிறது. சூரியன், புதன், சுக்கிரன் 90 தடவை சுற்றுகிறார்கள். செவ்வாய் 60 முறை சுற்றுகிறார். சந்திரன் 1200 முறை சுற்றுகிறார்கள். இவர்கள் சுற்றுகின்ற இந்த வேகமும் நிலையும் பொறுத்தே ஜாதகத்துடைய பலன் அமையும் என்பது உண்மை. இது புரிந்தால் ஒழிய ஒருவருடைய வாழ்வியலில் இந்த கிரகங்களுடைய சுற்றுக்களை வைத்தும் பலன் சொல்ல முடியும் என்பதை அறியலாம். நன்றி, வணக்கம்.
எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்லுங்க.